T N P S C exam one fifty days plan பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி டே ஃபோர்டீனுங்க. டே ஃபோர்டீனுக்கு என்னென்ன டாபிக் சொல்லி பார்த்தலாம். ப்ளஸ் வந்து உங்களுக்கு அதுக்கான நோட்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. எல்லோரும் ட்ரை பண்ணி நோட்ஸை டவுன்லோட் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஃபோர்டீன் டேஸ் தான் போய்க்குது. நியூ ஆஸ்பிரண்ட் யாராச்சும் பார்த்தீங்கனாலே இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கூட உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியும். நம்ம டே ஒன் பிளானர்லேருந்து பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் தனியாக தான் போட்டிருப்போம். நம்ம MATHS VIEWS சேனலை கிளிக் பண்ணி ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி டுவெண்ட்டி சிக்ஸ்ன்னு சொல்லியிருக்கு. அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா day one to day four thirteen வரைக்கும் அப்லோட் பண்ணியிருப்பீங்க. எல்லாத்தையும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. எல்லாம் சின்ன சின்ன பேசிக் டாபிக் தான் இப்போ அப்ரோச் பண்ணிட்டு இருக்கிறோம். போக போக பெரிய டாபிக் வரும். ஓகேங்களா? இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மறக்காமல் எல்லா நோட்ஸு ப்ளஸ் டெஸ்ட்டு எல்லாத்தையும் அட்டன் பண்ணுங்கள். நீங்கள் டே ஃபோர்டீனுக்கு என்னென்ன டாபிக்னு சொல்லி பார்த்தலாம். ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷனலுங்க. நெக்ஸ்ட்டு வந்து அவையஞ்சாமை கண்ணோட்டம் சொல்லி தமிழில் திருக்குறள் டாப்பிக்லேருந்து ரெண்டு டாப்பிங்க. இதற்கான நோட்ஸ் கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவேன். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. மேக்ஸ் ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷனலுக்கான வீடியோ லிங்க் நான் கொடுத்துருவேன் டிஸ்கிரிப்ஷனில், அதை கிளிக் பண்ணி வீடியோ பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஜிகேலேருந்து மாநில நிர்வாகம், மாநில சட்டமன்றம். இது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு தெரியணுமேங்க. அதுக்கான வேர் டு ஸ்டடி மீடியா கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் எங்கெங்கே க ஸ்கூல் புக்கில் கவர் ஆகுதுன்னு சொல்லி தெளிவாக கொடுத்துருப்பேன். ஒன் டைம் செக் அவுட் பண்ணி பார்த்து ஸ்கூல் புக்கை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணி முடிங்க. இதே போல் ஒன் பை ஒன்னாக எல்லா டாப்பிக்குமே ஈச் டாபிக் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவேன். நம்ம பேஜ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ உங்கள் ஃப்ரெண்டு கண்டிப்பாக ஷேர் பண்ணி விட்டுருங்க. இதே போல் ஒன் ஃபிஃப்டி டேஸில் ஏ டு ஜெட் எல்லா கண்டனுமே என்னால் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக ப்ரொவைட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக ப்ரொவைட் பண்ணிடுவேங்க. நம்ம பேஜ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு வீடியோ மஸ்ட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிடுங்க.